ஒரு முழு தேசத்தையும் மனம் திரும்ப வைக்கிறதுக்கு சாமுவேல் பயன்படுத்தின உத்தி என்னன்னா வேதத்தை கற்றுக் கொடுக்கிறது தான் முதல் பேரசப வரை எழுப்புதல் கூட்டம் நடத்திக்கிட்டு தெரியலை அவர் அபிஷேக ஆராதனை நடத்திக்கிட்டு தெரியல சுகமளிக்கும் ஆராதனை நடத்திக்கிட்டு தெரியல இப்போ அபிஷேக ஆராதனை எழுப்புதல் ஆராதனை மற்றது என்னது சுகம் அளிக்கும் ஆராதனை இதுக்கெல்லாம் நான் எதிரி கிடையாது ஏன்னா அபிஷேகம் சுகம் எழுப்புதல்லாம் நமக்கு தேவை அந்த தலைப்பில் ஆராதனை வச்சு அதெல்லாம் நடக்குதா இருந்தால் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் ஆனால் அதுகளை நம்பக்கூடாது நம் நம் நம்பக்கூடாது இல்லை சார்ந்து இருக்கக்கூடாது அபிஷேகம் உண்மை எழுப்புதல் உண்மை சுகம் அளிக்கிறதெல்லாம் உண்மை ஆனால் அதுகளை சார்ந்து ஒரு சபை வளரக்கூடாது மனம் திரும்புதல் இதுகளை சார்ந்து வரக்கூடாது மனம் திரும்பதல் எப்படி வரணும் வசனம் மூலமாக வரணும் வசனத்துக்கு உள்ள எழுப்புதல் அபிஷேகம் சுகம் எல்லாமே இருக்கு அடிக்கும் கூட்டத்தில் போயிட்டு நம்ம சுகம் அடையணும் வாங்கிக்கல இருந்தாலும் ஒரு நாள் சாகத்தானே போகிறோம் ஆமாவா இல்லையா லாசர்வம் மரணத்துலேருந்து ஆண்டோர எழுப்பினாரு திரும்பி சேர்த்தா இல்லை ஆகவே அற்புதங்களையும் இந்த சுகங்களையும் சார்ந்து ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை ஒரு சபை இருக்கக்கூடாது தான் இது சாமுவேலுக்கு தெரிஞ்சிருந்தது ஆகவே ஒரு காலமும் இல்லாத ஒரு வேலை அவர் செய்தார் என்ன செய்தார் மூணு நியாயபரமான கல்லூரிகளை உண்டாக்கினார் அந்த மூணு கல்லூரிகள் அவர் எப்படி செய்வார்னா பன்னிரண்டு பிரிவுகள் தானே நாட்டில் நாலு பிரிவுகள் கொண்ட மேல் பகுதிக்கு போய்ட்டு மூணு மாதம் தங்கி கில்காலுங்கிற இடத்துல கில்காலில் போயிட்டு மூணு மாதம் அவர் தங்கி இருந்து என்ன செய்வார் அந்த நாலு அந்த பிரிவுகள்லையும் இருக்கிற லேவிய பட்டணங்களில் இருக்கிற வாலிபர்களை கொண்டாந்து தங்க வச்சிருவார் இந்த பாயிண்ட்டை நல்லா கேட்டுக்கிறேங்க நீங்கள் இஸ்ரேல் தேசம் தான் முதல் பேர் சபா வரை எத்தனை பிரிவுகளை கொண்டது பன்னிரெண்டு இருக்கா பதினொரு கோத்திரங்களுக்கும் காலேபனுடைய குழுவுக்கும் கொடுக்கப்பட்டது ஆசாரியர்கள் அல்லது லேவியர்கள் எங்கே வாழ்கிறாங்க இந்த எல்லா பன்னிரெண்டு பிரிவுகள்லையும் வாழ்கிறாங்க எங்க எங்கே வாழ்கிறாங்க அந்த ஒவ்வொரு பிரிவுகள்லையும் நாலு மூல வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு எப்படி வாழ்கிறாங்க லேவியப்பட்டனங்களில் இதன் அடிப்படையில் தான் பிராமணர்கள் அக்ரஹாரத்தை உண்டாக்குனது பிராமணர்கள் அக்ரஹாரம்னு சொல்லி பா பிராமணர்கள் மட்டுமே வாழ்கிற இடம் வச்சுருக்காங்களே அது இந்த பைபிளில் லேவிய பட்டணங்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது புரியுதா அப்போ ஒரு பிரிவை நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் தான் எடுத்தீங்கன்னா தான்ங்கிற இடத்துல மட்டும் வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கில் நாலு பட்டணங்கள் லேவிய பட்டணங்கள் இருக்கும் நப்தலியில் நாலு இருக்கும் ரூபனில் நாலு இருக்கும் சிம்மியோனில் நாலு இருக்கும் பதினோரு கோத்திரங்கள்லையும் பதினோரு பிரிவுகள்லையும் நாலு இருக்கும் அப்புறம் அந்த கிரியா தார்பாங்கிற பிரதேசத்தில் அந்த காலிபனுடைய பிரதேசத்தில் நாலு இருக்கும் இப்போ சாமுவேல் என்ன செய்தார் மூணு மாதம் வடக்கு இஸ்ரவேலுக்கு போகிறார் போய் ஒரு இடத்த அவர் எப்படி அதை அமைச்சார்னு நமக்கு தெரியலை ஒருவேளை கட்டடங்களை இவங்களை வச்சே த தற்காலிகமாக கட்டடங்களை வச்சு செய்தாரோ தெரியலை சொல்லுங்க நயோத் நயோத் தமிழ்ல நாயோதுன்னு வரும் தாவித சவுல் விரட்டிக்கிட்டு வரும்போது அவன் நாயோதிலே இருக்கிறான் என்று கேள்விப்பட்டு அது இடம் பேர் இல்லை நயோத் அப்படின்னா படிக்கிற மாணவர்கள் தங்குற ஹாஸ்டல் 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 பாண்டிச்சேரிக்காரங்களுக்கு ஹாஸ்டல் இந்தியா அப்படி தானே சொல்லுவீங்க ஹாஸ்டல் ஸ்கூல் ஹாஸ்டல்னு தானே சொல்லுவீங்க அப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தவங்களுக்கு கோஸ்டல் சரியே அந்த கோஸ்டல் செய்தவன் அந்த கோஸ்டலுக்குள்ளே ஸ்டூடெண்ட்ஸை வச்சவன் சரியே ஏர் பாஸ்டர் ஜாம்வேல் அப்போ கோஸ்டல் யாழ்ப்பாணத்தாக்களுக்கு ஹாஸ்டல் இந்தியாக்காரங்களுக்கு ஹாஸ்டல் நம்ம மாதிரி ஆக்களுக்கு ஆனால் எபிரியர்களுக்கு அது என்னது ஓகே அப்போ நாயோதில் இவர் என்ன செய்தார்னா அப்போ அந்த மேல் பக்கம் இருக்கிற நாலு பிரிவுகள் நாலு பிரிவுகளில் பதினாறு பட்டணங்கள் இருக்கும் ஓகே நாலு தர நாலு பதினாறு அந்த பதினாறு பட்டணங்களில் இருக்கிற வாலிப லேவியர்களை கொண்டு வந்து மூணு மாதம் தங்க வச்சு எக்ஸ்டென்சிவ் அல்லது இன்டென்சிவ் ட்ரைனிங் அதிரடி ஆழமான வேத பாடங்கள் எப்படி நடத்தினார் தெரியுமா இப்போ பைபிளில் இதெல்லாம் இல்லை ஆனால் நமக்கு டல்முட்டில் இதெல்லாம் இருக்குது அந்த டல்முட்டில் என்ன செய்வார்னா காலையில் ஏழு நேரத்தில் இருந்து இந்த லேவிய வாலிபர்கள் என்ன செய்யணும் அவங்க தான் தண்ணி கொண்டாடணும் சமைக்கணும் கூட்டி பெருக்க பண்ணி உட்காந்துடணும் சாமுவேல் நியாயப்பிரமாணத்தை பகல் வரைக்கும் படித்து கொடுப்பாரு பகல் சாப்பாட்டுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் அவங்க ஓய்வு எடுக்கணும் அதுக்கு பிறகு திருப்பி நியாயப்பிரமாணத்தை கற்றுக் கொடுப்பார் அப்புறம் அந்திக்கு போயிட்டு முகம் க கை காலெல்லாம் கழுவிட்டு வந்துட்டு திரும்ப வந்து கொஞ்சம் நேரம் படிக்கணும் அப்புறம் சாப்பிடணும் அப்புறம் கொஞ்சம் நேரம் ஜபம் பண்ணிவிட்டு அப்புறம் படுக்கணும் மூணு மாதம் இந்த வாலிப லேவியர்களை கொண்டு வந்து இடத்துல வச்சு சாமுவேல் நியாயப்பிரமாணத்தை பயங்கரமாக சொல்லி கொடுத்தார் சொல்லி கொடுத்த பிறகு என்ன செய்வார் நான் அடுத்த இன்னும் ஒன்பது மாதத்தில் வருவேன் எவ்வளோ காலத்தில் வருவேன் ஒன்பது மாதத்தில் நீங்க மூணு மாதம் படித்ததை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி ஆழமாக ஜனங்களுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க முடியாது ஏன்னா நீங்கள் இங்கே வந்து தங்கி படிக்கிறீங்க ஜனங்கள் வந்து அன்றாடக வேலை வெட்டி எல்லாம் செஞ்சுக்கிட்டு முடிஞ்ச முடிஞ்ச தான் படிப்பாங்க ஆகவே நான் உங்களுக்கு மூணு மாசம் கற்றுக் கொடுத்ததை நீங்க ஜனங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஒன்பது மாசம் இருக்கு புரியுதா ஆனா ஒன்பது மாசத்துல நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ உங்க ஏரியா அவங்க உங்க ஏரியா தானே உங்க ஏரியாவில் உள்ள ஜனங்களுக்கு நான் மூணு மாசம் கற்றுக் கொடுத்ததை நீங்க கற்றுக் கொடுத்து முடிக்கணும் ஒன்பது மாசத்துக்கு பிறகு நான் வருவேன் இன்னொரு மூணு மாசம் இன்னொரு வேற விஷயம் நான் சொல்லி கொடுப்பேன் இதுதான் கில்காலில் நடந்தது அப்புறம் நடுப்பகுதி பெத்தேலில் நடக்குது அடுத்த மூணு மாதம் அவர் அங்கே போயிடுவார் அப்புறம் அடுத்த மூணு மாதம் இந்த சீலோ பக்கத்து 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 ஏரியாவில் வந்து மிஸ்பா பக்கம் அதான் மிஸ்பாவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் சீலோவில் ஏன்னா மிஸ்பாவில் தான் எழுப்புதல் வந்தது இருபது வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு விளங்குதா மேலே மூணு மாதம் நடுப்பகுதியில் மூணு மாதம் அப்போ நடுப்பகுதியில் இருக்கிற நாலு பிரிவுகளில் இருக்கிற பதினாறு பட்டணங்கள்லேருந்து வாலிபர்கள் அப்புறம் பக்கம் இருக்கிற கடைசி மூணு பிரிவுகளில் இருக்கிற பதினாறு பட்டணங்களில் இருக்கிற வாலிபர்கள் அப்போது கடைசி மூணு மாதம் மூணு மாதம் மேலே மூணு மாதம் நடுவில் மூணு மாதம் கீழேனா இன்னும் மூணு மாதம் அவருக்கு இருக்குல்ல அந்த மூணு மாதம் ராமாவுக்கு போய் வீட்டில் இருந்தார் அவருக்கும் ரெஸ்ட் வேணும்ல வீட்டில் போய் இருந்தார் புரியுதோ அப்படி எவ்வளவு காலம் செய்தார் இருபது வருஷங்கள் செய்தார் இருபது வருஷங்கள் அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க அந்த இருபது வருஷமும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எந்த அளவுக்கு முழு சிறவிலருக்கும் வார்த்தை போச்சு எப்படி போயிருக்கும் சாமியால் மத்தவண்ட படிப்பினைகளை நம்பல எங்களுடைய படிப்பினர்களை நம்பலை ஏன் அவருக்கு தெரியும் இவங்க என்னென்ன பண்ணாங்கன்ட்டு பேட்டியவே தூக்கிட்டு உடன்படிக்க பேட்டியை தூக்கிட்டு யுத்தத்துக்கு அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவங்களுக்கு அவங்கள நம்பி விட முடியாது நீங்கள் பிரசங்கம் பண்ணுங்க நீங்கள் பிரசங்கம் பண்ணுங்க நீங்கள் ஆசாரியரோ ரைட் நீங்கள் பிரசங்கம் பண்ணுங்க நீங்கள் லேவியரா அதெல்லாம் முடியாது ஒருத்தனும் நான் கற்றுக் கொடுக்குறதை தவிர வேறு எதையும் கற்றுக் கொடுக்க கூடாது அப்படின்னு அவர் சட்டம் போட்டு சாமுவேலே கற்றுக் கொடுத்து கற்றுக் கொடுத்தார் தனி மனுஷனாக என்னம்மா இவர் வந்து ஆண்டவர் இவருக்கு கற்றுக் கொடுத்தாரு ஏன்னா இவர் படிக்கிறதுக்கு ஏலி தாத்தா கற்றுக் கொடுக்குற லெவல் இருந்தார் இப்ப சாமுவேல் வந்து ஏலி தாத்தா தான் இருந்தார் முறைப்படி ஏலி சாமுவேலுக்கு கற்றுக் கொடுத்துருக்கணும் அது உண்மையான புள்ளுகளே நாதாரியா வளருது நல்ல மனுஷன் வளர்க்க தெரியாது நல்ல மனுஷன் எந்த அளவுக்கு நல்ல மனுஷன்னா இப்படி கருத்தர்கிட்ட பெட்டி பிடிக்கப்பட்டு போயிருச்சு தண்டை மகன்மாரில் இப்படி பண்ணுறானுங்க அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே விழுந்து சாகிற அளவுக்கு நல்ல மனுஷன் ரொம்ப கருத்தருக்கு பயந்த மனுஷன் ஆனால் அவருக்கு பிள்ளைகளை வளர்க்க தெரியாது பிள்ளை சொந்த பிள்ளையே வளர்க்க தெரியாத ஆள் தனக்கிட்ட கொண்டாந்து விட்ட சாமியில எப்படி வளர்த்துருப்பார் எந்த படுக்க வச்சார் சாமுவேலை வேலை தண்டை வீட்டில் கூட வளக்க வைக்கலையே அப்போ இவர் எங்கே படித்து கொடுத்துருப்பார் ஆகவே சாமுவேல் ஆண்டவர் சாமுவேலுக்கு கற்றுக் கொடுத்துருக்கணும் சாமுவேல் இரவு பகலும் தியானிச்சுருக்கணும் ஏன்னா சாமுவேல் புத்தகத்தையும் நியாயாதிபதி புத்தகத்தையும் ரூத் புத்தகத்தையும் எழுதுனது சாமுவேல் அதில் இருக்கிற எப்பிரிய மொழியை பார்க்கும்போது சும்மா லேசப்பட்ட ஒரு ஆள் மாதிரி தெரியலை நமக்கு சாமுவேல் நல்ல நல்ல ஒரு பண்டிதனாக நமக்கு தெரியுது புரியுதா இப்போ சிலர் ஆண்டவர் சிலர் அந்த மாதிரி தெரிவு செய்கிறார் இன்றைக்கும் இன்றைக்கும் சில பேரை ஆண்டவர் அந்த மாதிரி தெரிவு செய்கிறார் ஆகவே இன்றைக்கி சில டீச்சர்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா பைபிள் டீச்சர்ஸை பார்த்திங்கன்னா அவங்க வந்து பயங்கர வெளிப்பாடுகள் அவங்க எங்கேருந்து அவங்களுக்கு வரணும்னு தெரியாது ஆனால் பயங்கர வெளிப்பாடுகளை ஆண்டவர் கொடுப்பார் அப்புறம் செக் பண்ணி பார்த்தா பைபிளில் சரியாக இருக்கும் ஆகவே கட்டாயம் பைபிள் ஸ்கூல் போயிட்டு படித்து தான் அந்த அறிவு வரணுன்ட்டு இல்லை புரியுதா அதனால் இன்றைக்கும் நான் சொல்லுவேன் இப்போ என்னே மாதிரி ஒரு ஆளுக்கு சொல்லலாம் ஏன்னா பல டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறேன் அதனால நான் சொல்லலாம் டாக்டர் பட்டம் ஒருத்தனை ஒரு பைபிள் டீச்சராக ஆகாது பைபிள் ஸ்கூல் நடத்துகிற ஆள்னா பைபிள் ஸ்கூலுக்கு போகிறனால ஒருத்தர் நல்ல ஊழியக்காரனாக முடியாது பைபிள் ஸ்கூலுக்கு போகிறனால ஒருத்தர் நல்ல ஒரு டீச்சராக வர முடியாது பைபிள் ஸ்கூல் டாக்டர் பட்டம் இதெல்லாம் சும்மா அந்த சைடில் இந்த ஊருக்கா தொட்டுக்கிறதுக்கு ஒரு கருவாட்டு துண்டு ஒரு ஊருகா மாதிரி சும்மா நக்கிக்கிட்டு போறதுக்கு நல்லது ஆனா உண்மையா ஒரு மனுஷன் வேதத்தை படிக்கணும் மறந்தால் ஆவியானவருடைய துணை வேணும் ஆண்டவர் தான் சொல்லிக் கொடுக்கணும் இன்னைக்கு பைபிள் ஸ்கூலுக்கு போகாம ஒரு பட்டமும் வாங்காம பயங்கர அக்யூரேட்டா அருமையான முறையில் வேதத்தை படித்து கொடுக்குற பல பண்டிதர்கள் ஆண்டவர் வச்சிருக்கிறார் புரியுதா உங்களுக்கு இப்போ பைபிள் ஸ்கூல் நமக்கு வேணும் இப்போ பைபிள் ஸ்கூலில் நான் கூடுதலாக என்ன கணத்து கணக்கில் கொள்றதுன்னா ஒழுக்கம் அவங்களுக்கு ஆவியானவர்கள் தங்கி இருக்கிறதுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்குறோமே ஒழிய பைபிள் ஸ்கூலுக்கு போயிட்டாங்கிறதுக்காக ஒருத்தன் பெரிய ஆசிரியனா வேத பண்டிதனா வர வேண்டிய அவசியமே கிடையாது புரியுது அவங்களுக்கு சில பேருக்கு திமிர் தானே சில பேர் பைபிள் ஸ்கூல் போயிட்டா அல்லது டாக்டர் பட்டம் எடுத்துட்டா பெரிய திமிர் ஓ எங்களுக்கு தெரியும் அது கிரீக் எல்லாம் தெரிஞ்சால் அப்புறம் அவங்கள பிடிக்கவே முடியாது ஆண்டவரை விட தெரிஞ்ச மாதிரி ஆட்டம் போட்டுக்கிட்டு இருப்பானுங்க ஒரு ஆள் என்னுடைய சிஸ்டமேட்டிக் தியாலஜி ப்ரொஃபஸர் இங்கிலாந்து நான் படிக்கிற காலத்தில் அவர் பரிசுத்த ஆவியானவர்கள் அந்நிய எல்லாம் கிடையாதுன்னு எங்கள் க்ளாஸுக்கு அவர் படித்து கொடுக்குறாரு அப்போ நானும் டன்சானி கானாலேருந்து வந்த ஒருத்தர் இருந்தோம் நம்ம ரெண்டு பேர் தான் வெளிநாட்டுக்காரங்க எங்களோட கிளாஸில் எல்லாம் வெள்ளைக்காரன் நான் ஏஷியன் அவர் ஆஃப்ரிக்கன் பென் மோஹான்சான்னு சொல்லி அப்போ பென்னும் நானும் பேசிக்கிட்டோம் இன்டர்வல் டைமில் என்ன பென் பருசுத்தாவி அந்நிய பாஷெல்லாம் இல்லைன்னு அவர் சொல்லிக் கொடுக்குறாரு ஆனால் நாங்கள் அப்போ அவர் சொன்ன அவர் தானே என்ன செய்வோம் அப்புறம் அடுத்த பிரேக் முடிஞ்ச பிறகு கேட்போன்னு அவர்கிட்ட கேட்டோம் கேட்டோன்னு என்ன தெரியுமா சொன்னார் கிரீக் பைபிளின் படி கிரீக்கில் தான் நான் பைபிள் வாசிக்கிறது அந்த நேரம் எங்களுக்கு கிரீக்கெல்லாம் தெரியாது க்ரீக் எங்களுக்கு க்ரீக் மாதிரி அந்த நேரம் அப்போ கிரீக் பைபிளின் படி அந்நிய எல்லாம் இல்லை அதெல்லாம் அப்போஸ்திர காலத்தில் மட்டும்தான்னு சொல்லிட்டாரு எங்களுக்கும் அதை ஏற்றுக்கொள்ளும் எங்கள் ரெண்டு பேருக்கும் அதை ஏற்றுக்கொள்ள முடியலை ஆனால் அதை நம்பி அந்நிய பாஷை பேசிக்கிட்டு வந்த எத்தனையோ அதை விட விட்டா அதை ஜெருசலேம் பைபிள்னு சொல்லி ஒரு பை ஜெருசலேம் பைபிள் ஆமாம் ஜெருசலேம் பைபிளில் அவர் அந்த என் நான் சொல்கிறேன் அந்த குறிப்பிட்ட டாக்டர் டாக்டர் ஷாத் அவர் வந்து ஒரு சீனியர் மொழிபெயர்ப்பாளர் பெரிய ஆள் பெரிய ஆக்கள் தான் எங்களுக்கு படித்து கொடுத்தாங்க ஆனால் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பரிசுத்தாவியானவர்னால் என்னானே தெரியாமல் அந்நிய பாஷன்னு ஒரு சாமான் இருக்குன்னு கூட தெரியாமல் மொத்த மொத்த சர்ச்சுக்கு போயிட்டு உட்காந்துருந்தேன் நான் அபிஷேகத்தால் நிரப்பப்பட்டு அந்நிய பாஷை பேசினேன் அப்போ எனக்கு நடந்ததை மறக்க முடியுமா முடியாது நல்ல நேரம் அப்படி அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ளே நான் இருந்தனால இங்கிலாண்டில் வந்து நான் வீணாக போகலை மூணு வருஷம் நான் எஸ்எம்டி ஆஃப் காட் பைபிள் ஸ்கூலில் ஸ்ரீலங்காவில் படித்தேன் என்னுடைய பிரின்சிபல் யார் தெரியுமா இன்ன வரைக்கும் உலகத்திலேயே நான் கனம் பண்ணுற ஒரே தேவ மனுஷன் டாக்டர் கோல்டன் விக்ரமர்னா சிங்கள ஒரு பாஸ்டர் அவர் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ கூட எடுக்க மாட்டேன் அந்தளவுக்கு அவர் மேலே எனக்கு மரியாது என்னுடைய எந்த ஒரு விழாவுக்கும் அவரை கூப்பிடவே மாட்டேன் ஏன்னா என்னுடைய நான் அழைச்சி அவர் வரக்கூடிய அளவுக்கு நான் தகுதியானவை இல்லைங்கிறனால அவ்வளவு நான் உலகத்தில் மதிக்கிற ஒரே அந்த டாக்டர் கோல்டன் விக்ரமரட்ன அவருடைய பைபிள் ஸ்கூலில் நான் படித்த போது மூணு வருஷம் எனக்கு எப்படிப்பட்ட அஸ்திபாரம் விழுந்தது தெரியுமா பெண்த கோஸ்தை அபிஷேக அந்த அஸ்திபாரம் அதனால உலகத்திலே எந்த பைபிள் ஸ்கூலில் மட்டும்தான் ஸ்ரீலங்காவில் எல்லா கரைக்கோளத்துலேயும் ஒரு மணி நேரம் அந்நிய பாஷையில் ஜெபிக்கிற ஒரு சட்டமே இருக்குது அது சட்டம் நத்தேரத்தில்ெலாம் சொல்லுவாங்க விருப்பம்னா பேசிக்க விருப்பம் இல்லாட்டி விடுன்ட்டு ஆனால் இங்கே சட்டம் கட்டாயம் நீ பேசியில் ஒரு மணி நேரம் ஜெபிக்கணும்ன்ட்டு ஏன் இந்த படிப்பு படித்தாலும் ஆவியானவருடைய அபிஷேகமும் அவருடைய ஆலோசனையும் அவர் கற்றுக் கொடுக்கறது இல்லாமல் ஒரு மனுஷனால் கற்றுக் கொடுக்க முடியாது கற்றுக் கொடுக்க முயற்சிக்கவும் கூடாது அந்த ஆள் அப்படி சொன்னதை வச்சு தான் நான் தீர்மானித்தேன் இருடி நானும் க்ரீக் படிக்கிறேன்ட்டு ஆமாம் இன்றைக்கி தான் க்ரீக்கில் தான் இப்போ இப்ராஹிம் மொழியை தான் பைபிள் வாசிக்கிறேன் ஆனால் க்ரீக்கும் இப்ரேம் பைபிளும் இல்லை எண்டு எந்த ஆசான் எண்ட ஆசான் பரிசுத்தா அர்த்தம் ஆகவே நீங்கள் கேட்ட கேள்வி சூப்பர் கேள்வி சாமுவேல் அந்த அளவுக்கு சாமியலுடைய வெற்றியை நீங்கள் பார்க்கலாம் எப்படி பார்க்கலாம் சரியாக இருபது வருஷத்தில் மிஸ் பேக் அப்படிங்கிற இடத்துல தமிழில் மிஸ் இடத்துல முள்ளு இஸ்ரவேலும் ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பி பெரிய ஒரு எழுப்புதல் உண்டாகி அதுக்கு பிறகு இருந்த இஸ்ரோவேல் முற்றிலும் வித்தியாசமான ஒரு இஸ்ரவேலாக மாறிச்சு ஒரு தனி மனுஷன் முழு தேசத்தையும் மனம் திரும்பி திரும்ப வச்சு எழுப்புதலை கொண்டு வர்றதுக்கு காரணமாக இருந்தது அவர் நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொடுத்த விதம் அப்படி அந்த எந்த அளவுக்கு அவர் நியாயப்பிரமாணத்தை கற்றுக்கொண்டிருப்பார் அப்படின்னு நீங்கள் யோசிங்க ஆனால் உலகத்து ஆசிரியர்கள் யாருமே அவருக்கு கற்றுக் கொடுக்காத போது எப்படி அவருக்கு அது முடிஞ்சுது பரிசு தாவியானவர் அவருக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறார் அதே பரிசு தாவியானவர் இன்னைக்கு இருக்கிறார் தானே ஆமாம் ஆகவே நம்ம பைபிள் ஸ்கூலுக்கு போக முடியுது நம்ம பைபிள் ஸ்கூலில் படிக்க முடியுது நம்மெல்லாம் பட்டம் வாங்குகிறோம் அதுக்காக அந்த பட்டம் வாங்காதவங்க பைபிள் ஸ்கூலுக்கு போகாதவங்க அப்பிரசங்கம் பண்ணும்போது படித்து கொடுக்கும்போது அவங்கள கீழ் மட்டமாக பார்க்குறது கூடவே கூடாது புரியுதா உங்களுக்கு நான் உண்மையில இன்றைக்கி அடித்து சொல்லுவேன் இன்றைக்கி அடித்து சொல்லுவேன் எனக்கு எத்தனையோ டாக்டர் பட்டங்கள் இருக்குது எத்தனையோ யூனிவர்சிட்டிஸில் நான் படிச்சுருக்கிறேன் ஹீப்ரோ எல்லாம் எனக்கு தண்ணி மாதிரி ஆனால் உண்மையில் ஒரு பைபிள் ஸ்கூலுக்கும் போகாமல் எப்ரே மொழி கிரேக்க மொழியை கண்டால் கூட இது எப்ரே மொழி இது கிரேக்க மொழின்னு அடையாளம் கூட சொல்ல தெரியாத ஆனால் என்னை விட அருமையாக பைபிளை கற்றுக் கொடுக்குற பல வேத ஆசிரியர்கள் உலகத்தில் உண்டு நான் கண்டிருக்கேன் எங்கள் ஏசிஏ சர்ச்னு இருக்குது இந்தியாவில் ஏசிஏ சர்ச் அதனுடைய ஸ்தாபகர் சுந்தரம் ஐயா அவருடைய டீச்சிங்ஸ் அப்புறம் இப்போ சமீபத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னால் இறந்து போகிறார் அடுத்த பாஸ்டர் சுந்தரம் தலைவர் ஆ சாம்சன் இவங்களெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன டீச்சர்ஸ் என்ன அருமையான டீச்சர்ஸ் தெரியுமோ அவங்களுக்கு இப்பிரிய மொழி தெரியாது கிரேக்க மொழி தெரியாது சிபிஎம்னு சொல்லி இன்றைக்கி சிபிஎம் வந்து வீணா போய் கிடக்குது ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பாஸ்டர் பாலுங்கிற அவர் தொடங்கினார் சிபிஎம் உங்களுக்கு தெரியுமா சிலான் பென்டி காஸ்டல் மிஷன் தொடங்கப்பட்ட காலத்தில் என்ன அருமையான டீச்சிங்ஸ் பாஸ்ட்டு பால் கொடுத்தாருன்னு சொல்லி ஆ நமக்கெல்லாம் சிபிஎம் காரங்களை ப கண்டால் பயம் வேறு ஒன்றும் இல்லை அந்த அளவு அர்ப்பணம் நமக்கு இல்லை கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமிசம் அவங்களுக்குள்ள இருக்குதான் ஆனால் அந்த அளவுக்கு அவங்க தேவனில் ஒரு பக்தி வச்சுருக்கிறாங்க நமக்கு வேணும் அவனுக்களை இப்போ நாம் கொஞ்சம் கூடுதல் ஆண்டவர் மேலே பக்தி வச்சிட முடியாது நம்ம அவனை குறை சொல்லிக்கிட்டே இருப்போம் ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் அந்த நான் பைபிள் ஸ்கூல் போகிறது ஆனால் எந்த மாதிரியான வெளிப்பாடுகள் அவங்களுக்கெல்லாம் கிடைக்கிது தெரியுமா அப்போ நீங்கள் சொல்லலாம் இல்லை சிலது அவ்வளவு பைபிளுக்கு பொருத்தமாக இல்லை தானே அவன் பைபிள் ஸ்கூலுக்கு போயிட்டு பெரிய பட்டம் படித்தவன் மாத்திரம் எல்லாம் ஒழுங்காக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கானா அவங்க எத்தனை பேர் சொந்தப்பிக்கிட்டுருக்கிறாங்க டாக்டர் பட்டம் வாங்கின எத்தனை பேர் பைபிளில் கள்ள உபதேசங்களை பண்ணிக்கிட்டுருக்கிறாய்ங்க இல்லையா இப்போ இன்றைக்கி வந்து எத்தனையோ சபைகள் இன்றைக்கி இருக்குது இந்தியாவில் இலங்கையில் நிறைய அர்ப்பணி போட ஊழியம் செய்கிறவங்க ஆவியானவர் அவங்க மூலமாக நிறையா காரியங்களை கற்றுக் கொடுத்துருக்காரு ஆகவே சும்மா தான் இப்போ உங்களுக்கும் பைபிள் காலேஜ் கொஞ்சம் தெரியுது கொஞ்சம் படிக்க தெரியுதுங்கிறத வச்சுக்கிட்டு இதெல்லாம் இல்லாத ஆளுகளில் நம்ம தரக்குறைவாக நினைக்கவே கூடாது கள்ள உபதேசம் பைபிள் ஸ்கூல் போகாதவனும் வச்சுருக்கான் போனவனும் வச்சுருக்காங்க பைபிள் ஸ்கூலில் ஒன்றும் இல்லை ஒரு சின்ன எக்ஸ்ட்ரா ஒரு ஆசீர்வாதம் அவ்வளோதான் ஆகவே அதை வாழ்க்கையில இருந்து அதை பார்க்குறோம் ஆனால் சாமியல் என்ன செஞ்சார்னா வார்த்தையை ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்தார் அப்போ தண்ணி ஒரு மனுஷனா எல்லாருக்கும் அவர் கற்றுக் கொடுக்க முடியாதனால கற்றுக் கொடுக்க வேண்டிய லேவியர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் நீ போய் கற்றுக் கொடு பவுலும் இந்த சிஸ்டத்தை தான் ப படிச்சு கொடுக்குறாரு திமுக என்ன சொல்றாரு நான் உனக்கு கற்றுக் கொடுத்தத மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களுக்கு நீ கற்றுக் கொடு என்ன அருமையான ஒரு ஒரு சங்கிலி தொடர் நான் உனக்கு நீ மற்றவங்களுக்கு அவங்க மற்றவங்களுக்கு அதுதான் சாமுவேல் செய்தார் இருபது வருஷத்தில் மிஸ் பேக்ங்கிற இடத்துல பயங்கர ஒரு ஏழு வந்தது